அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கொல்லா விரதம் குவளையமெல்லா ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வான் வந்த தேவர்களும் மால் அயனும் மற்றவரும் தான் வந்து சூழ்ந்தார் தலைக்கடையில் தேன் வந்து மங்கை சிவகாம வல்லியோடும் எம்பெருமான் இங்கு நடம் செய்வான் இனி என்ற இந்த வெண்பாவின் பொருள். தயவு அன்பர்களே, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பேரருள் பெருங்கருணையும் வள்ளல் பெருமானாரின் பேரருள் பெருங்கருணையும் கூடி வந்த இத்தருணத்தில் நமது அருட்பிரகாச ராமலிங்கம் அடிகளாரின் சன்மார்க்க பெருநெறியை சார்ந்து அந்த சன்மார்க்க பெருநெறி என்பதன் விளக்கத்தை அடைந்தும் இந்த சன்மார்க்கத்தில் வாழக்கூடிய அந்த சன்மார்க்கிகளின் வாழ்வியல் நிலையும் அவர்கள் பிற உயிரினங்களின் மேல் வைத்திருக்கக்கூடிய பற்றும் பாசமும் வள்ளல் பெருமானாரின் அந்த அறநெறிகளை தங்கள் வாழ்க்கையில் உள்வாங்கி அவர்கள் வாழ்ந்து வரும் இத்தருணத்தில் இந்த உலகத்தில் எத்தனையோ ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் தோன்றி அருள் கொடையாக பல நூல்களை நமக்குள் புறத்திலே கொடுத்து சென்றிருக்கின்றார்கள். அந்த நூல்கள் அனைத்தும் நமக்கு எத்தனையோ தெளிவுகளை கொடுத்தாலும் கூட கடைசியாக இந்த உலகத்திற்கு இறைவனால் வருவிக்க உற்ற வள்ளல் பெருமானார் அவர்கள் அனைத்து அருளாளர்களும் செய்ய தவறிய கடைசியான சில காரியங்களை மிக நுட்பமாக செய்தும் அதை நிரூபித்து காட்டியும் நம்முள் அணுவுள் அணுவாக கலந்து வாழ்ந்து வருகிறார் அரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார். நம் அனைவரிடத்திலும் தயவு, கருணை, இரக்கம் அந்த குணங்கள் நம்முள் இருக்கின்றது. அதனை வெகு சிலர் புறத்தும் அகத்தும் அவ்வப்பொழுது வெளிப்படுத்துவதை நாம் பார்த்திருப்போம்.
அதுபோல இந்த சன்மார்க்க அன்பர்கள் ஜீவர்கள் பசியோடு இருப்பதையும் ஜீவர்கள் துன்பத்தோடு இருப்பதையும் சக சகோதர உயிர்கள் துன்புற்று வருத்தத்தை இருப்பதைக் கண்டு அவர்களுக்காக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் செய்தும் தோத்திரம் செய்தும் பிரார்த்தனை செய்தும் பிறரின் துன்பங்களை போக்குவதற்கு இந்த சன்மார்க்க பெருங்குணத்தார் பெரும் பேராக இந்த அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் எழுதிய திருவருட்பாவிலிருந்து அந்த தோத்திர பாடல்களையும் திரு அகவலை பாராயணம் செய்தும் பல வகையில் சக சகோதர உயிர்கள் துன்பத்திலிருந்து விடுவித்து கொள்ள பல விதத்தில் இந்த தயவு அன்பர்கள் செய்யக்கூடிய இந்த சிறப்பு காரியங்கள் அனைத்தும் அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் கூறிய அந்த திருவருட்பா நூலிலிருந்து தயவு அன்பர்களுக்கு தயவோடு தோத்திரங்களாகவும் பாராயணமாகவும் செய்து அவர்கள் இன்னலிலிருந்து அவர்கள் விடுவிக்க பெரும் தயவோடு செய்யக்கூடிய அந்த தயவு காரியமானது எல்லா வீடுகளிலும் நிகழ வேண்டும் என்பதனை கூறி, அண்ட சராசரங்களையும் அருளாட்சி புரியும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தயவு உடையவர்களின் கூடுதலை சன்மார்க்க சங்கம் எனவும், பசித்தவர்கள் பசிப்பினி ஆற்றுவிக்கும் இடம் சத்திய நாண சத்திய தர்மசாலை எனவும், சங்கத்தார் தோத்திரம் பாராயணம் ஜோதி வழிபாடு செய்யக்கூடிய இடத்தை ஞானசபையாகவும் நமது அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் புறத்தில் எடுத்து காட்டியிருக்கின்றார். இந்த தயவு காரியங்களை செய்யக்கூடிய இந்த தயவு அன்பர்கள் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நன்மை தீமைகளை எல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் தீர்த்து வைத்து இந்த பிறவியிலே அனைத்தையும் தீர்த்து கொண்டு இனி ஒரு பிறவி இல்லாமல் மரணமில்லா பெருவாழ்வை அடைவதே வள்ளல் பெருமானின் பெருநோக்கம். நமது சன்மார்க்க அன்பர்கள் வாழக்கூடிய இந்த தயவு வாழ்க்கையானது வள்ளல் பெருமானாரின் சமகாலத்தில் வாழ்ந்திருந்த தயவு ஐயா கல்பட்ட ஐயா அவர்கள் வள்ளல் பெருமானாருடன் மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய அன்பர்களில் அவரும் ஒருவர்.
மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு குணம் கல்பட்டு ஐயாவிற்கு இருந்தது. ஏனென்றால் அவரை போன்று ஒரு உத்தமமான விசுவாசி இந்த உலகத்தில் இதுவரையும் எவரும் பிறக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். வள்ளல் பெருமானார் எந்த கொள்கையை வெளிப்படுத்தினாலும் அந்த கொள்கையை அப்படியே கடைபிடிக்கக்கூடிய ஒரு பெரும் குணத்தை பெற்றிருந்தவர் கல்பட்டு ஐயா அவர்கள். ஒரு முறை கல்பட்டு ஐயா அவர்களுக்கு மிகவும் கடுமையான உடல்நிலை குறைவு ஏற்பட்ட அந்த தருணத்தில் வள்ளல் பெருமானாரிடத்திலே கல்பட்டு ஐயா அவர்கள், ராமலிங்கம், என்னுடைய உடல் இப்படி ஆகிவிட்டதே, என்னை கண்டும் காணாமல் இருப்பது உனக்கு அழகா? என்னை குணப்படுத்துவதற்கு உனக்கு தோணவில்லையா என்று கேள்வியை எழுப்ப, அதற்கு வள்ளல் பெருமானார், உன் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு கணப்பொழுது போதுமானது. ஆனால் அப்படி நான் குணப்படுத்தி இருந்தால், குணப்படுத்தி செய்தால் நீங்கள் இன்னொரு பிறவி எடுக்க வேண்டும், பரவாயில்லையா என்று கேட்கும்போது அதற்கு கல்பட்டு ஐயா அவர்கள், ஐயோ, இனி ஒரு பிறவியா? வேண்டாம் வேண்டாம், நான் இந்த பிறவியிலே இந்த துன்பத்தை அடைந்துவிட்டு செல்கிறேன் என்று ஒரு மகா புருஷனிடத்திலே அந்த கல்பட்டு ஐயா அந்த கூறிய அந்த நேர்த்தி, நம்மில் யாராவது இருந்திருந்தால் என்னை காப்பாற்று என்று முண்டி அடித்து ஓடியிருப்போம். ஆனால் அவரோ, வேண்டாம் வேண்டாம், இந்த பிறவியிலே நான் அனைத்து துன்பங்களையும் முடித்துவிட்டு என் பிறவிசார துன்பங்களை அனைத்தையும் நீக்கிவிட்டு நான் மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும் என்ற ஒற்றை கருத்தோடு வள்ளல் பெருமானாரிடத்திலே ஒரு பெரும் விசுவாசத்தை காட்டி அவர் வாழ்ந்து வந்தார். அந்த சூழலை கூட வள்ளல் பெருமானார் மறைக்காமல் அந்த ஆறாம் திருமுறையில் பாடல்களாக எழுதியிருக்கின்றார். என்னை நம்பியவர்களெல்லாம் நோய்ப்பிணியால் அவதியுற்றிருக்கின்றார்களே, அவர்களை நான் குணப்படுத்தாமல் இருக்கும் அந்த நிலையைக் கண்டு நான் வருந்துகிறேன் என்று அந்த பாடல்களில் கூறியிருப்பார். குணப்படுத்துவது அவரின் ஒரு கணப்பொழுதில் நிகழ்த்தக்கூடிய காரியம். ஆனாலும் எந்த இடத்திலும் தான் பெற்ற பெரும்பேரை சிந்தாமலும் சிதறாமலும் அவரவர்கள் இறைவனிடத்திலே பெற வேண்டும், அவரவர்கள் இறைவனிடத்திலே தங்களை இணைத்து கொள்ள வேண்டும் என்பதில் வள்ளல் பெருமானார் உறுதியுடன் இருந்ததன் காரணமாக இத்தகைய சூழலை வள்ளல் பெருமானாரே கூறியிருக்கின்றார். அதன் காரணமாக நாம் அனைவரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்தில் இணைய வேண்டும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்திலே நாம் விசுவாசமாக இருந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்திலே மரணமில்லா பெருவாழ்வை பெற்று நாம் இந்த உலகத்திலே இனி ஒரு பிறப்பு எடுக்காமல் இந்த பிறப்பிலேயே அனைத்து கடினங்களையும் அனுபவித்து செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியமாக இருக்கின்றது. நாம் வாழ்வில் நிகழ் நிகழக்கூடிய அனைத்து துன்பங்களும் நமது பிரவிசார துன்பங்கள் என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். நம் துன்பங்களை எல்லாம் துறந்துவிட்டு இன்பங்களை தேடி அலைவதால் பெரும் துன்பங்கள் நம்மை சூழ்ந்து வருகின்றது என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் வேக வேகமாக அலைந்து திரிகின்றார்கள் சுகத்திற்காக. எதை சுகம் என்று நினைத்து அலைகின்றீர்களோ அதுவெல்லாம் சுகம் இல்லை என்பதை தினம் தினம் மரணிக்கும் மனிதர்களை பார்க்கும்பொழுது நமக்கு புலப்படுகிறது. எத்தனையோ மனிதர்கள் எங்கெங்கே அலைந்து திரிந்து ஏதேதோ பெற்று ஏதேதோ அடைந்தது என்று கூறினவர்களெல்லாம் மண்ணில் மண்ணாக போன கதையை நாம் நேற்று வரையிலும் பார்த்திருக்கின்றோம். இத்தகைய தருணத்தில் இந்த மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கு நம் சன்மார்க்க சங்கம் ஒன்றே வழி என்பதனால் நீங்கள் அனைவரும் சன்மார்க்க சங்கத்தை தழுவ வேண்டும், சன்மார்க்க சங்கங்களில் உறுப்பினர்களாக ஆக வேண்டும். அதனால்தான் வள்ளல் பெருமானார் மூன்று நிலைகளை பிரிக்கின்றார். பொது விதி, பொது சிறப்பு விதி, சிறப்பு விதி. பொது விதி என்பது அனைத்து மனிதர்களுக்கும் உடைய ஒரு விதி. அந்த விதியில் அனைவர்களுக்கும் குற்றம் நிறைந்த அனைவர்களும் இந்த விதியில் சேர்ந்து தங்களை அந்த குற்றங்களோடு போராடி பொது சிறப்பு விதிக்கு சென்று அந்த குற்றங்களை தீர்த்து ஆண்டவரோடு போராடி பொது சிறப்பு விதிக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாரின் நோக்கு. அதன் காரணமாக நமது மாத்தூர் ஞானக்குடிலிலே தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கக்கூடிய நமது அருட்கருணை மகேந்திரன் ஐயா அவர்கள் தனது பதிமூன்றாவது வயதிலே ஞானக்குடில் புகுவிழா கண்டு இப்பொழுது பதினான்கு வயது எட்டு மாதங்களை தொட்டிருக்கும் இத்தருணத்தில் அவர் பொது விதி, சிறப்பு விதி என்ற இரண்டு விதி விதிகளை ஏற்பாடு செய்து அதற்கு விண்ணப்ப படிவங்களையும் தயார் செய்து நமது மாத்தூர் ஞானக்குடிலிலே இயங்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்திற்கு பொது சிறப்பு விதி சிறப்பு விதி உறுப்பினர்களும் நமது மாத்தூர் ஞானக்குடிலில் இயங்கக்கூடிய தர்மசாலை பசித்தவர்களுக்கு பசிப்பினியை தீர்க்கக்கூடிய அந்த சாலையை தர்மசாலை என்று அழைக்கின்றோம். அதற்கு பொது விதி உறுப்பினர்களையும் சேர்க்கும் இத்தருணத்தில் இங்கு தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கக்கூடிய நமது அருட்கருணை மகேந்திரன் ஐயா அவர்களின் இந்த பசியாற்றுவித்தல் தயவு காரியம் நீண்ட நாட்களாக தொடர்ந்து வரும் இத்தருணத்தில் வரும் அக்டோபர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் நிறைவு அன்று ஓர் ஆண்டை நிறைவு செய்ய இருக்கும் இத்தருணத்தில் நமது அருட்கருணை மகேந்திரன் தயவு ஐயா அவர்கள் தன்னுடைய இளம் பருவத்திலேயே ஞான நிலையை அடைந்து அவர்களும் அந்த பசியாற்றுவித்தல் காரியம் என்று என்று தொடங்கியதோ அன்று முதல் அக்டோபர் ஐந்தாம் நாள் வந்தால் அவர்கள் தவ வாழ்க்கை மௌன தவ வாழ்க்கையும் ஓர் ஆண்டை நிறைவு செய்ய இருக்கின்றது. இத்தருணத்தில் தயவு அன்பர்கள் யாவரும் ஞானக்குடிலுக்கு சம்பந்திகளாக, ஞானக்குடிலுக்கு சம்பந்தப்பட்டவர்களாக, ஞானக்குடில் தர்மசாலைக்கு உரியவர்களாக மாறி இந்த விண்ணப்பங்களை இந்த விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து பொதுவிதி விண்ணப்பதாரர்களுக்கு ஐநூற்றி பதினெட்டு ரூபாயும் ஆண்டு சந்தா, சிறப்பு விதி உடையவர்களுக்கு முன்னூற்றி அறுபத்தி நான்கு ரூபாய் ஆண்டு சந்தா. இந்த உறுப்பினர்களுக்கு வருடத்தில் ஏழு வள்ளல் பெருமானார் நிகழ்வுகளுக்கும் ஞானக்குடிலிலே ஏற்பாடு செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு அழைப்புதல் மற்றும் பிரசாதம் அவைகள் வழங்குவதும் மற்றும் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குவதும் வள்ளல் பெருமானாரை பற்றிய அந்த அரிய தகவலையும் அருட்பாவின் அந்த ஞான தெளிவையும் நமது தவயோகி அருட்கருணை மகேந்திரன் ஐயா அவர்கள் எழுதக்கூடிய அனைத்து நூல்களும் அவர்களுக்கெல்லாம் வழங்கப்பட இருக்கின்றது. தயவு அன்பர்களே, நாம் எத்தனையோ பாவங்களை செய்து அந்த பாவத்தின் பயனாக மீண்டும் மீண்டும் பல பிறவிகளை எடுத்து அந்த பிறவிகளில் பல்வேறு துன்பங்களை அடைந்து அந்த துன்பங்களின் காரணமாக உயிரினங்கள் அடைய உயிரினங்கள் அடைவதற்கு நுட்பமான பிறப்பான அந்த மனித தேகத்தை பெற்ற நாம் அனைவரும் கவனமாக இருந்து இந்த இந்த உடல் இருக்கும் பொழுதே நாம் செய்யக்கூடிய அனைத்து தயவு காரியங்களையும் செய்து நம்மை மேல்நிலையேற்றிக் கொள்ள வேண்டும். மேல் வீதிக்கு செல்லக்கூடிய ஒரே பாதை ஜீவகாருண்ய பாதை ஒன்றுதான். இந்த ஜீவகாருண்யத்தை விடுத்தால் வேறொரு பாதை கிடையாது. அதன் காரணமாக நீவர்கள் அனைவரும் நமது தர்மசாலையில் உடையவர்களாக சேர்ந்து பசித்தவர்களுக்கு உணவு இட்டு அவர்கள் பசிப்பினியை தீர்த்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த ஆன்ம லாபத்தை பெற்று மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும். இது ஒன்றே வழி. அதன் காரணமாக நாம் அனைவரும் சன்மார்க்க சங்கங்களை சார்ந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பேரருள் பெருங்கருணையை பெற்று மரணமில்லா பெருவாழ்வு அடைய வேண்டும் என்பதுதான் நமது அருட்கருணை மகேந்திரன் அவர்களின் பெரும் நோக்கு. இதற்காக அவர்கள் இரவும் பகலுமாக பல பாடல்களை எழுதி அந்த பாடல்களை எல்லாம் புத்தகங்களாக அச்சிட்டு கொடுத்து வருகின்றார். இத்தருணத்தில் நமது வள்ளல் பெருமானார் நமக்கு கூறிய சத்திய சிறு விண்ணப்பம் என்னவென்றால், எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எங்களதும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவோ விலகாமல் நிறைந்து விளங்க செய்தருள் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் வந்தனம். வள்ளல் பெருமானின் அறநெறிகள்.
கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். எல்லா உயிர்களும் நமக்கு சகோதரர்கள் என்று உணர்க. சாதி, சமய, மத, இன வேறுபாடுகளை தவிர்த்தல். சிறு தெய்வ வழிபாட்டினையும் பலியிடுவது பலியிடுவதையும் விலக்குக. புலால் உண்ணாதிருக்க. எவ்வுயிரையும் கொலை செய்யாதிருக்க. ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். இறந்தவர்களை எரிக்காது சமாதி வைக்க வேண்டும். கருமாதி, திதி, சடங்குகளை தவிர்த்தல் வேண்டும். ஜீவகாருண்ய இந்திரிய காரண ஜீவ ஆன்ம ஒழுக்கங்களை பின்பற்ற வேண்டும். உண்மை அன்பால் அருட்பெருஞ்சோதியை வழிபாடு செய்து அருள் ஒளியை நமக்குள் காண வேண்டும். உயிர்க்குலமே கடவுள் விளங்கும் ஆலயமாக கருதி உயிருக்கு தொண்டு செய்ய வேண்டும். என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம், சாகாதவனே சன்மார்கி. இத்தகைய அறநெறிகளை கொடுத்து இந்த நெறிகளை பின்பற்றி நாம் மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பேரருள் பெருங்கருணையை அடைந்து நாம் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வேண்டும் என்பது நமது வள்ளல் பெருமானரின் பெரும் நோக்கு. அதற்காக ஆறாயிரம் பாடல்களை எழுதி அதை ஆறு திருமுறைகளாக வகுத்து அந்த ஆறு திருமுறைகளை ஓதி உணர்ந்து நாம் இறைவனடி சேர வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானரின் பெரும் நோக்கு. ஏன் உரைக்கின்றேன், இரக்கத்தால் உரைக்கின்றேன் என்று நம்மை பார்த்து அவர் கேட்பார். அப்படி அவருக்கு நம்மேல் எப்படி ஒரு இரக்கம்! இப்படி இந்த தயவு காரியத்தை நாம் அனைவரும் பின்பற்றி வாழ வேண்டும். நாம் நிகழ்த்தக்கூடிய இந்த பசியாற்றுவித்தல், கஞ்சி வார்த்தல் பணியானது யாதொரு தடையும் இல்லாமல் நிகழ்ந்தேற தயவு அன்பர்களான நீங்கள் தங்களால் ஆன பொருள் உதவியும் நிதி உதவியும் செய்து இந்த தயவு காரியம் சிறப்புற நடக்க நடக்கவும் நமது மாத்தூர் ஞானக்குடில் தர்மசாலை சிறந்த முறையில் இயங்க இந்த தர்மசாலைக்கு தேவையான இந்த தயவு காரியத்திற்கு அனைத்து உதவிகளும் செய்து இந்த காரியம் தடைபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தங்களால் ஆன பொருள் உதவி, நிதி உதவி செய்யலாம். இந்த தயவு காரியத்திற்கு அரிசி, உப்பு, மிளகு, சீரகம், அந்த கஞ்சி தயார் செய்வதற்கான பாத்திரங்கள், வாகனத்திற்கான எரிபொருள் மற்றும் சமைப்பதற்கான பாத்திர பண்டங்கள், நித்திய தீபத்தை பராமரிப்பதற்கு தேங்காய் எண்ணெய், எள்ளு எண்ணெய் இவைகளெல்லாம் தந்தருளலாம். அதுபோன்று இங்கு பெறக்கூடிய கஞ்சியானது மிகவும் நுட்பமான முறையில் செய்யக்கூடிய சன்மார்க்க கஞ்சி. அதனை அதிகமாக வாங்கி சென்று வீணாக்காமல் பருக வேண்டும். நல்ல மருந்து இது, நாணம் பொருந்திய மருந்து என்று வள்ளல் பெருமானார் கூறுவார். ஏனென்றால் இந்த சன்மார்க்க கஞ்சியானது மிகவும் நுட்பமான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இந்த கஞ்சி தூதுவளை, கரிசலாங்கண்ணி என்று கூறக்கூடிய சஞ்சீவி நாண மூலிகைகளாலும் மிளகு, சீரகம் சூரண பொடிகளாலும் தயார் செய்யக்கூடிய இந்த கஞ்சியானது பல நோய்களை தீர்க்கக்கூடிய குணங்களை பெற்று நம் உடலிலே உஷ்ணசக்தியை பெருக்கி பசியை தூண்டி நாம் நன்றாக உணவு அருந்தவும் அந்த உணவு நல்ல முறையில் ஜீரணமாகி இந்த உடல் சீரான வெப்பத்தோடு இருக்கக்கூடிய ஆற்றலை இந்த கஞ்சியானது கொடுக்கிறது. அதனால் இந்த கஞ்சியானது வீணாக்காமல் அனைவரும் சரிவர பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுபோன்று கஞ்சியினை தேவைக்கேற்ப வாங்கி செல்லுங்கள். ஒரு சிலர் அதிகமாக வாங்கி செல்வதன் காரணமாக மற்றும் பிறர்களுக்கு இந்த கஞ்சியானது கிடைக்காமல் போய்விடுகிறது. ஆதலால் தங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ அதை மட்டும் வாங்கி செல்லுங்கள். ஏனென்றால் பிறருக்கும் இந்த கஞ்சியானது, இந்த நாணம் மருந்து கஞ்சியானது கிடைக்க வேண்டும். அந்த அந்த பெருநோக்கு. குடிக்கக்கூடிய அந்த டம்ளர்களை மிகவும் நல்ல முறையில் தூய்மை செய்து கொடுங்கள். உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோன்று அதுபோல கஞ்சி பாத்திரங்களை நன்றாக சுத்தம் செய்து கொண்டு வாருங்கள். அந்த கஞ்சியின் குணம் மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற அந்த மகா மந்திரத்தை சொல்லிக்கொண்டே கஞ்சியை வாங்குங்கள். கஞ்சி குடிக்கும் தயவு அன்பர்கள் வள்ளல் பெருமானாரை பற்றியும் வள்ளல் பெருமானாரின் பெரும் குணங்களை பற்றியும் இறை ஆற்றலை பற்றியும் சிந்தியுங்கள். மற்ற தேவையற்ற செய்திகளை சிறிது நேரம் இந்த ஞான மருந்து கஞ்சியை குடிக்கும் இந்த தருணத்தில் மற்ற செய்திகளை சிந்திப்பதை விடுத்து இறை சிந்தனையிலே இது குடியுங்கள். உங்கள் உடல் பெரும் ஆற்றலை பெறும் என்பதில் யாதொரும் ஐயப்பாடும் இல்லை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகாமந்திரத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அதில் அந்த மகாமந்திரத்தை எவ்வ எப்படியெல்லாம் உங்களால் உச்சரிக்க முடியுமோ உச்சரியுங்கள். அது பேராற்றலை உங்களுக்குள் பெருகும் என்பதில் யாதொரு மையப்பாடும் இல்லை. நேரம் இருக்கும் பொழுது ஞானக்குடிலுக்கு வாருங்கள். நமது தவயோகி அருட்கருணை மகேந்திரனை சந்தித்து அவர் கண்மணியை பார்த்து நீங்கள் பேராற்றலை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பேரருள் பெருங்கருணையும் வள்ளல் பெருமானாரின் பேரருள் பெருங்கருணையும் நமது மாத்தூர் ஞானக்குடிலிலே தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கக்கூடிய நமது தவசீலர் அருட்கருணை மகேந்திரன் அவர்களின் பெரும் ஆசையும் பெற்று நீங்கள் அனைவரும் எல்லா நலங்களும் வளங்களோடு வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.